ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு திக்கான பால் எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம பாலை அந்த பேனில் சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்துட்டு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வர ஸ்டேஜில் இருக்குது. பால் வந்து அப்பப்போ நம்ம கை வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கரண்டியை வச்சு கிண்டிக்கலாங்க. இது பால் அப்படி நல்லா திக்காகணும். பாருங்கள், முன்னே இருந்ததுக்கு கொஞ்சமாக பால் நல்லா வற்றி வந்திருக்குது. இந்த கரை ஓரமாக இருக்கிற எல்லா பால் ஏடையும் அப்படியே எடுத்து எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லா பக்கத்தில் இருக்கிறது அந்த ஓரங்கள் எல்லாமே எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், முன்னை விட இன்னும் திக்காயிட்டிருக்குது. சைடு கரை ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துடலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இன்னும் நல்லாவே கெட்டியாகிட்டே இருக்குது. இப்போ இந்த டைமில் அரைக்கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. இப்போ இந்த சர்க்கரையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி நல்லா இலகி வந்திருக்குது. இப்போ இது நல்லாவே நம்ம கிண்டிக்கிட்டே திக்காக வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லாவே திக்காயிட்டே வருது. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக ஏலக்காவை தட்டி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஒட்டாமல் வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், இப்போ பேனில் லைட்டாக ஒட்டாமலே அப்படியே வருது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். முன்னை விட நல்லாவே திக்காகி ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சி இந்த பால்கோவா. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. மாற்றினதுக்கப்புறமா நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. சும்மா மேலே டெக்கரேஷனுக்காக ஒரு பிஸ்தா பருப்பு வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நான் நறுக்கி வச்ச அந்த பிஸ்தா பருப்பையும் நான் மேலே சூ தூவி விட்டுருக்குறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.